வணக்கம். மணல் மாட்டு வண்டி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் வெள்ளாற்றில் மாட்டு வண்டிக்கான மணல் குவாரி திறக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்தனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Senthurai ஒன்றியத்தை ஒட்டி செல்லும் வெள்ளாற்றில் செயல்பட்டு வந்த மணல் குவாரி கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு மூடப்பட்டது. மேலும் மணல் மாட்டு வண்டிக்கான மணல் குவாரி மூடப்பட்டது. இதனால் மணல் மாட்டு வண்டி தொழிலை மட்டுமே நம்பியுள்ள விவசாயிகள், தொழிலாளர்கள் மற்றும் அரசின் இலவச வீடு கட்டும் திட்ட பயனாளிகள், தங்களது வீடுகளில் சிறு சிறு புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ளும் பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் மணல் கிடைக்காமல் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மாட்டு வண்டி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் வெள்ளாற்றை ஒட்டி ஓடும் சிலுப்பனூர், சேந்தமங்கலம், சன்னாசிநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் மாட்டு வண்டி மாட்டு வண்டிக்கான மணல் குவாரி திறக்க வேண்டும் என வலியுறுத்தி மணல் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அப்பொழுது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மணல் குவாரியிடம் எடுக்கப்பட்டு சேமித்து வைக்கப்பட்டுள்ள மணலை மாட்டு வண்டி தொழிலாளர்களுக்கு விற்பனை செய்வதன் மூலம் பொதுமக்கள் மேற்கொள்ளும் சிறு சிறு கட்டுமான பணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Ariyalur mavattam Senthurai வட்டம் சிலுப்பனூர் சேந்தமங்கலத்தில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னால் மாட்டு வண்டி அசாவிரன் குடிக்காடு மாட்டு வண்டி உரிமையாளர் நலச்சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகள் மனு ஏற்றப்பட்டு குவாரி நடைமுறையில் இருந்தது. அதன் பிறகு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு அமலாக்கத்துறை டிப்பர் லாரி மூலமாக நடத்தப்பட்ட மணல் குவாரியில் ரைடு நடத்தியதை காரணம் காட்டி தற்போதைக்கு அந்த மாட்டு வண்டி மணல் குவாரியை நிறுத்தினார்கள். ஒன்றரை ஆண்டுகள் கழித்தும் இது நாள் வரையில எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இன்றைக்கு மாட்டு வண்டி தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் நடைபெறக்கூடிய விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்திலும் திங்கட்கிழமை நடைபெறக்கூடிய மனு பெறக்கூடிய மாவட்ட ஆட்சியரிடத்திலும் பல்வேறு புகார் மனுக்கள் குவாரி அமைப்பதற்கான மாட்டு வண்டி மணல் குவாரி அமைப்பதற்கான மனுக்கள் கொடுத்து அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட நிர்வாகமும் மாட்டு வண்டி மணல் குவாரியை நடைமுறைப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதுபோல சன்னாசிநல்லூரிலே ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு குவாரி நடப்பதற்கான மாட்டு வண்டி மணல் குவாரி அமைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முடித்துவிட்ட நிலையில் அதை முடிந்து ரினியூவல் செய்ய முடியாத ஒரு நிலையிலே இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு நிலையிலே இந்த மாவட்ட நிர்வாகம் இருக்கிறது. ஆகவே மாட்டு வண்டி தொழிலாளர்களின் நிலைமையை உணர்ந்து அரசு உடனடியாக சன்னாசிநல்லூர், சேந்தமங்கலம், சிலுப்பனூர் ஆகியவற்றில் மாட்டு வண்டி மணல் குவாரியை உடனடியாக அமைத்து கொடுக்க வேண்டும். அதுபோல ஏற்கனவே டிப்பர் லாரி மூலமாக மாட்டு வண்டி மணல் குவாரி டிப்பர் லாரிகள் மூலமாக சேமிப்பு கிடங்கில் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பது யூனிட் மணல் சேமிப்பு கிடங்கில் இருக்கிறது. அதை மாட்டு வண்டி மூலமாக விநியோகம் செய்ய வேண்டும். ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம், கழிப்பறை கட்டக்கூடிய அந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவி பெறக்கூடிய வகையில அது மாட்டு வண்டி மூலமாக அந்த மணலை விற்பனை செய்வதற்கு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைக்கு பெரும் பிரச்சனையாக ஒன்றரை ஆண்டு காலம் இந்த மாட்டை வைத்துக் கொண்டு தீனி போட முடியாமல் இன்றைக்கு பெரும் சிரமத்திற்கு மாட்டு வண்டி தொழிலாளர்களும் உரிமையாளர்களும் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். மாட்டை விற்பதா அல்லது இந்த தொழிலை விட்டுவிட்டு வேற ஏதேனும் தொழிலை பார்க்க வேண்டுமா என்பது கூட தெரியாமல் இன்றைக்கு பெரும் சிரமத்திற்கு மாட்டு வண்டி உரிமையாளர்களும் தொழிலாளர்களுக்கும் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு, மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக சன்னாசிநல்லூர், சிலுப்பனூர் போன்றவற்றில் மாட்டு வண்டி மணல் குவாரி ஆரம்பிக்க வேண்டும். சேமிப்பு கிடங்கில் இருக்கக்கூடிய மணலை மாட்டு வண்டி மூலமாகத்தான் விற்பனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பாலசிங்கம், விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில அமைப்பாளர்.